Om Namasivaya Om Om Namasivaya.
கலியுகத் தெய்வமே கந்தனுக்கு மூத்தோனே, மூசிக வாகனனே மூலப்பொருளோனே, ஸ்கந்தகுரு கவசத்தை கலிதோஷம் நீங்கிடவே திருவடியின் திருவருளால் செப்புகிறேன் காத்தருள்வாய். சித்தி விநாயக ஜெயமருள் போற்றுகிறேன் சிற்பர கணபதே நற்கதியும் தந்தருள்வாய். கணபதி தாளிணையை கருத்தினில் வைத்திட்டேன் அச்சம் தீர்த்தென்னை ரட்சித்திடுவீரே. கந்தாசரணம் ஸ்கந்தாசரணம் சரவணபவகுகா சரணம் சரணம் குருகுகா சரணம் குருபரா சரணம் சரணம் அடைந்திட்டேன் கந்தாசரணம். தனைத்தான் அறிந்து நான் தன்மயமாகிடவே ஸ்கந்தகிரி குருநாதா தந்திடுவீர் ஞானமுமே. தத்தகிரி குருநாதா வந்திடுவீர் வந்திடுவீர் அவதூத சற்குருவாய் ஆண்டவனே வந்திடுவீர். அன்புருவாய் வந்தன்னை ஆட்கொண்ட குருபரனே அறம்பொருள் இன்பம் வீடுமே தந்தருள்வாய். தந்திடுவாய் வரமதனை ஸ்கந்தகுருநாதா ஷண்முகா சரணம் சரணம் ஸ்கந்தகுரோ. காத்திடுவாய் காத்திடுவாய் ஸ்கந்தகுருநாதா போற்றிடுவேன் போற்றிடுவேன் புவனகுருநாதா. போற்றி போற்றி ஸ்கந்தா போற்றி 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 முருகா போற்றி ஆறுமுகா போற்றி அருட்பதம் அருள்வாய். தகப்பன் சுவாமியே என் இதயத்துள் தங்கிடுவாய். சுவாமி மலைதனில் சொன்னதனை சொல்லிடுவாய். சிவகுருநாதா செப்பிடுவாய் பிரணவமதை. அகக்கண் திறக்க அருள்வாய் உபதேசம் திக்கலாம் என்று திருச்செந்தில் அமர்ந்தோனே. ஆறுமுக சுவாமி உன்னை அருட்சோதியாய்க் காண அகத்துள்ளே குமராணி அன்புமயமாய் வருவாய். அமரத்தன்மையினை அனுக்கிரகித்திடுவாயே. வேலுடை குமராணி வித்தையும் தந்தருள்வாய். வேல் கொண்டு வந்திடுவாய் காலனை விரட்டிடவே தேவரை காத்த திருச்செந்தில் ஆண்டவனே. திருமுருகன் பூண்டியிலே திவ்ய ஜோதியான கந்தா பரஞ்சோதியும் காட்டி பரிபூரணமாக்கிடுவாய். திருமலை முருகானி திடஞானம் அருள் புரிவாய். செல்வமுத்து குமரா மும்மலம் அகற்றிடுவாய். அடிமுடி அறியவொணா அண்ணாமலையோனே அருணாச்சலக்குமரா அருணகிரி கருளியவா. திருப்பரங்கிரிகுகனே தீர்த்திடுவாய் வினை முழுதும். திருத்தணிவேல் முருகா தீரனாயாக்கிடுவாய். எட்டு குடிக்குமரா ஏவல் பில்லி சூனியத்தை பகைவர் சூதுவாதுகளை வேல் கொண்டு விரட்டிடுவாய். எல்லா பயன்களும் எனக்கு கிடைத்திடவே எங்கும் நிறைந்த கந்தா எண்கண் முருகானி என்னுள் அறிவாய் நீ உள்ளொளியாய் வந்தருள்வாய். திருப்போரூர் மாமருகா திருவடியே சரணமையா. அறிவொளியாய் வந்து நீ அகக்கண்ணை திறந்திடுவாய். திருச்செந்தூர் ஷண்முகனே சகத்குருவிற்கருளியவா. சகத்குரு சிவகுமரா சித்தமலம் அகற்றிடுவாய். செங்கோட்டு வேலவனே சிவானுபூதிதாரும் சிக்கல் சிங்காரா சீவனை சிவனாக்கிடுவாய். குன்றக்குடி குமரா குருகுகனாய் வந்திடப்பா. குமரகிரி பெருமானே மனத்தையும் மாய்த்திடுவீர். பச்சை மலை முருகா இச்சையை களைந்திடப்பா. பவழமலையாண்டவனே பாவங்களை போக்கிடப்பா. விராலிமலை சண்முகனே விரைவில் நீ வந்திடப்பா. வயலூர் குமாரகுரோ ஞானவரமெனக் கருள்வீரே. வெண்ணைமலை முருகா மெய் வீட்டை தந்திடுவீர். கதிர்காம வேலவனே மனமாயை அகற்றிடுவாய். காந்தமலை குமரா கருத்துள் வந்திடுவீர். மயிலத்து முருகானி மனத்தகத்துள் வந்திடுவீர். கஞ்சமலை சித்தகுரோ கண்ணொழியாய் வந்திடுவீர். குமரமலை குருநாதா கவலையெல்லாம் போக்கிடுவீர். வள்ளிமலை வேல் முருகா வேல் கொண்டு வந்திடுவீர். வடபழனி ஆண்டவனே வல்வினைகள் போக்கிடுவீர். ஏழுமலை ஆண்டவனே எத்திக்கும் காத்திடுவீர். ஏழ்மை அகற்றி கந்தா யமபயம் போக்கிடுவீர். அசையாத நெஞ்சத்துள் அறிவாக நீ அருள்வாய். அறுபடை குமரா மயிலேறி வந்திடுவாய். பணிவதே பணியன்று பணித்தனை நீ எனக்கு பணிந்தேன் கந்தா உன் பாதம் பணிந்து வப்பேன். அருட்பெருஞ்சோதியே அன்பெனக் கருள்வாயே. படர்ந்த அன்பினை நீ பரப்பிரம்மம் என்றனையே. உலகெங்கும் உள்ளது ஒரு பொருள் அன்பேதான். உள்ளுயிராகி இருப்பதும் அன்பென்பாய். அன்பே குமரன் அன்பே ஸ்கந்தன் அன்பே ஓம் என்னும் அருள் மந்திரம் என்றாய். அன்பை உள்ளத்திலே அசையாது அமர்த்திடுமோர் சக்தியை தந்து தடுத்தாட்கொண்டிடவும் வருவாய் அன்பனாய் வந்தருள் ஸ்கந்தகுரோ. யாவர்க்கும் இனியன்னி யாவர்க்கும் எளியன்னி யாவர்க்கும் வலியன்னி யாவர்க்கும் ஆனோய் நீ.
உனக்கொரு கோயிலை என் அகத்துள்ளே புனைவேனே. சிவசக்தி குமரா சரணம் சரணமையா. அபாயம் தவிர்த்து தடுத்தாட்கொண்டருள்வாய். நிழல் வெயில் நீர் நெருப்பு மண் காற்று வானதிலும் பகைமையை அகற்றி அபயம் அழித்திடுவீர். உணர்விலே ஒன்றி என்னை நிர்மலமாக்கிடுவாய். யானனதற்ற மெஞ்ஞானமதுவருள்வாய் நீ முத்திக்கு வித்தான முருகா கந்தா. சதுர்மறை போற்றும் ஷண்முகநாதா ஆகமம் ஏத்தும் அம்பிகை புதல்வா. ஏழையை காக்க நீ வேலேந்தி வந்திடுவாய். தாயாய் தந்தையாய் முருகா தக்கணம் நீ வருவாய். சக்தியும் சிவனுமாய் சடுதியில் நீ வருவாய். பரம்பொருளான பாலனே ஸ்கந்தகுரோ ஆதி மூலமே அருவாய் உருவாய் நீ அடியனை காத்திட அறிவாய் வந்தருள்வாய். உள்ளொளியாய் முருகா உடனே நீ வா வா வா. தேவாதி தேவா சிவகுரோ வா வா வா. வேலாயுதத்துடன் குமரா விரைவில் நீ வந்திடப்பா. காண்பன யாவுமாய் கண்கண்ட தெய்வமாய் வேதச் சுடராய் மெய்கண்ட தெய்வமே. மித்தையாம் இவ்வுலகை மித்த என்றறிந்திடச் செய். அபயம் அபயம் கந்தா அபயமென்றலறுகின்றேன். அமைதியை வேண்டி அருமுகவா வாவென்றேன். உன் துணை வேண்டினேன் உமையவள் குமராகள். அச்சம் அகற்றிடுவாய் அமைதியை தந்திடுவாய். வேண்டியது உன் அருளே அருள்வது உன் கடனேயாம். உன்னருளாலே உன் தாழ் வணங்கிட்டேன். அட்டமா சித்திகளை அடியனுக்கு அருளிடப்பா. அஜபை வழியிலே அசையாமல் இருத்திவிடு. சித்தர்கள் போற்றிடும் ஞான சித்தியும் தந்துவிடு. சிவானந்தத்தேனில் திளைத்திடவே செய்துவிடு. அருள் ஒளி காட்சியை அகத்துளே காட்டிவிடு. அறிவை அறிந்திடும் அவ்வருளையும் நீ தந்துவிடு. அனுக்கிரகித்திடுவாய் ஆதிகுருநாதாகள். ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதா. தத்துவம் மறந்து தன்னையும் நான் மறந்து நல்லதும் கெட்டதும் நான் என்பதும் மறந்து பாவ புண்ணியத்தோடு பரலோகம் மறந்திடச் செய். அருள் வெளிவிட்டு இவனை அகலாது இருத்திடுவாய். அடிமையை காத்திடுவாய் ஆறுமுகக் கந்தகுரோ. சித்தியிலே பெரிய ஞான சித்தி நீ அருள சீக்கிரமே வருவாய். சிவானந்தம் தருவாய். சிவானந்தம் தந்தருளி சிவசித்தராக்கிடுவாய். சிவனைப் போல் என்னை செய்திடுவது உன் கடனே. சிவசத்குருநாதா சிவசத்குருநாதா ஸ்கந்தகுருநாதா கதறுகிறேன் கேட்டிடுவாய். தாளினை பிடித்தேன் தந்திடுவரமெனக்கு திருவருள் சக்தியை தந்தாட்கொண்டிடுவாய். சத்ரு பகைவர்களை சண்முகா ஒழித்திட்டு கிழக்கு திசையிருந்து கிருபாகரா காப்பாற்றும். தென்கிழக்கு திசையிலிருந்து தீனபந்தோ காப்பாற்றும். தென் திசையிலும் என்னை திருவருளால் காப்பாற்றும். தென்மேற்கிலும் என்னை திறன்வேலால் காப்பாற்றும். மேற்கு திக்கில் என்னை மால்மருகா ரட்சிப்பாய். வடமேற்கிலும் என்னை மயிலோனே ரட்சிப்பாய். வடக்கில் என்னை காப்பாற்ற வந்திடுவீர் சத்குருவாய். வடகிழக்கில் எனக்காக மயில் மீது வருவீரே. பத்து திக்கு தோறும் என்னை பறந்து வந்து ரட்சிப்பாய். என் சிகையையும் சிரசினையும் சிவகுரோ ரட்சிப்பாய். நெற்றியும் புருவமும் நினதருள் காக்கட்டும். புருவங்களுக்கிடையே புருஷோத்தமன் காக்கட்டும். கண்கள் இரண்டையும் கந்தவேல் காக்கட்டும். நாசிகள் இரண்டையும் நல்லவேல் காக்கட்டும். செவிகள் இரண்டையும் சேவற்கொடி காக்கட்டும். கன்னங்கள் இரண்டையும் காங்கேயன் காக்கட்டும். உதட்டினையும் தான் உமாசுதன் காக்கட்டும். நாக்கை நன்முருகன் நயமுடன் காக்கட்டும். பற்களை கந்தன் பலம் கொண்டு காக்கட்டும். கழுத்தை கந்தன் கைகளால் காக்கட்டும். தோள்கள் இரண்டையும் தூயவேல் காக்கட்டும். கைகள் விரல்களை கார்த்திகேயன் காக்கட்டும். மார்பையும் வயிற்றையும் வள்ளிமணாளன் காக்கட்டும். மனத்தை முருகன் கை மாத்தடிதான் காக்கட்டும். இருதயத்தில் கந்தன் இனிது நிலைத்திருக்கட்டும். உதரத்தையெல்லாம் உமை மைந்தன் காக்கட்டும். நாபிக்குக்கியலிங்கம் நவையுடை குதத்தோடு இடுப்பை முழங்காலை இணையான கால்களையும் புறங்கால் விரல்களையும் பொருந்தும் உயிரனைத்தையுமே ரோமத்வாரமெல்லாம் உமைபாலா ரட்சிப்பாய். தோல் ரத்தம் மச்சையையும் மாம்சமென்பு மேதசையும் அருமுகவா காத்திடுவீர். அமரர் தலைவா காத்திடுவீர். என் அகங்காரமும் அகற்றி அறிவொளியாயிருந்தும் முருகாயனை காக்க வேல் கொண்டு வந்திடுவீர். பாவத்தை பொசுக்கி பாரெல்லாம் சிறப்புறவே ஓம் சௌம் சரவண பவ ஸ்ரீம் கிரீம் க்ளீம் என்றும் க்ளௌம் சௌம் நமக என்று சேர்த்திடடா நாள்தோறும். ஓமிருந்து நமக வரை ஒன்றாகச் சேர்த்திடடா. ஒன்றாகக் கூட்டியுமே உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏத்திடடா. முருகனின் மூலமிது முழு மனத்தோடேத்திட்டால் மும்மலம் அகன்றுவிடும். முத்தியும் தன் கையிலுண்டாம். முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம். முருகன் இருப்பிடமே முத்தித்தலமாகுமப்பா. இருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே. இக்கணமே மூலமந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு.
மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தான் இருப்பான். ஜகமாயை ஜயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜபித்தே முக்தனும் ஆகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்து விடில் எண்ணியதெல்லாம் கிட்டும் யமபயம் அகன்றோடும். மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும் பூ உலகில் இணையற்ற பூச்சியனும் ஆவாய் நீ. கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டுமப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜன்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே. வேத சூட்குமத்தை விரைவாகப் பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான். அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய். சித்தியையும் முக்தியையும் ஸ்கந்தகுரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏத்துகிறேன். மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இவனுளே நீ வந்திடுவாய் மறுவிடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிவனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்குன்றில் இருக்கின்றான். பழனியில் நீயும் பழஞ்சோதி ஆனாய் நீ. புரமனுக்கருளியவா பிரணவப் பொருளோனே புறவாவரமருளி பிரம்மம் மயமாக்கிடுவாய். திருச்செந்தூரில் நீ சக்திவேல் தாங்கிவிட்டாய். பழமுதிர் சோலையில் நீ பரஞ்சோதிமயமானாய். சுவாமி மலையிலே சிவசுவாமி கருளிய நீ குன்றுகள் தோறும் குருவாய் அமர்ந்திட்டோய். கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்டனையே. ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தாசிரம ஜோதியே பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற பெருவரம் நீ தந்திடுவாய். தத்துவ குப்பையை மறந்திடச் செய்திடுவாய். எந்த நினைப்பையும் எரித்து நீ காத்திடுவாய். ஸ்கந்தா சரணம் கந்தா சரணம் சரணம் அடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவணபவனே சரவணபவனே உன்னருளாலே நான் உயிரோடிருக்கின்றேன். உயிருக்குயிரான கந்தா உன்னில் என்னை கரைத்திடப்பா. என்னில் உன்னை காண எனக்கு வரமருள்வாய். சீக்கிரம் வந்து சிவசக்தியும் தந்தருள்வாய். இடகலை பிங்கலை ஏதுமறிந்திலேன் நான். இந்திரியம் அடக்கி இருந்தும் அருகிலேன் நான். மனதை அடக்க வழி ஒன்றும் அறிந்திலேன் நான். ஸ்கந்தா உன் திருவடியை பற்றினேன் சிக்கனவே சிக்கனப் பற்றினேன் செப்பிடுவீர் உபதேசம்.
காமக்கசடுகள் யாவையும் களைந்திடுவாய். சித்த சுத்தியும் சபமும் தந்திடுவாய். நினைப்பெல்லாம் நின்னையே நினைந்திடச் செய்திடுவாய். திருமுருகா உன்னை திடமுற நினைத்திடவே திருவருள் தந்திடுவாய். திருவருள்தான் பொங்கிடவே திருவருள் ஒன்றிலே நிலை பெறச் செய்திடுவாய். நிலை பெறச் செய்திடுவாய். நித்தியானந்தமதில் நித்யானந்தமே நின்னுருவாகையினால் அத்வைத ஆனந்தத்தில் இமைப்பொழுதும் ஆழ்த்திடுவாய். ஞான பண்டிதா நான் மறைவித்தகாகேள் ஸ்கந்தகுருநாதா ஸ்கந்தகுருநாதாகள். மெய்ப்பொருளைக் காட்டி மேன்மை அடைந்திடச் செய். வினைகள் யாவையுமே வேல் கொண்டு விரட்டிடுவாய். தாரித்ரியங்களை உன் தடி கொண்டு விரட்டிடுவாய். துக்கங்கள் அனைத்தையும் தொலைதூரம் போக்கிடுவாய். பாவ உடலை பரிசுத்தமாக்கிடுவாய். இன்ப துன்பத்தை இருவிழியால் விரட்டிடுவாய். ஆசை பேய்களை அறவே நசுக்கிடுவாய். அகந்தை பிசாசை அழித்து ஒழித்திடடா. மெய்யருளாமுன்னருளில் முருகாயிருத்திடுவாய். கண்கண்ட தெய்வமே கலியுக வரதனே ஆறுமுகமான குரோ அறிந்திட்டேன் உன் மகிமை. இக்கணமே வருவாய் என் ஸ்கந்த குருவே நீ என்னை காத்திடவே எனக்கு நீ அருள்டவே. அரைக்கணத்தில் நீயும் ஆடி வருவாயப்பா. வந்தனை தடுத்து வலிய ஆட்கொள் வரதகுரோ. அன்பு தெய்வமே ஆறுமுகமானவனே சுப்பிரமணியனே சோகம் அகற்றிடுவாய். ஞானஸ்கந்தனே ஞானம் அருள்வாய் நீ. ஞான தண்டபாணியே என்னை ஞான பண்டிதனாக்கிடுவாய். அகந்தையெல்லாம் அழித்து அன்பினை ஊட்டிடுவாய். அன்புமயமாக்கி ஆட்கொண்டு வையப்பா. அன்பை என் உள்ளத்தில் அசைவின்றி நிறுத்திவிடு. அன்பையே கண்ணாக ஆக்கி காத்திடுவாய். உள்ளும் புறமும் உன்னருளாம் அன்பையே உறுதியாக நானும் பற்றிடவு வந்திடுவாய். எல்லையிலாத அன்பே இறைவெளி என்றாய் நீ. அங்கிங்கெனாதபடி எங்கும் அன்பென்றாய். அன்பே சிவமும் அன்பே சக்தியும் அன்பே அரியும் அன்பே பிரம்மனும் அன்பே தேவரும் அன்பே மனிதரும் அன்பே நீயும் அன்பே நானும். அன்பே சத்தியம் அன்பே நித்தியம் அன்பே சாந்தம் அன்பே ஆனந்தம் அன்பே மௌனம் அன்பே மோட்சம் அன்பே பிரம்மமும் அன்பே அனைத்துமென்றாய். அன்பில்லாத இடம் அங்குமிங்குமில்லை என்றாய். எங்கும் நிறைந்த அன்பே என் குருநாதனப்பா. அன்பில் உறையும் அருட்குருநாதரேதான் ஸ்கந்தாசிரமந்தனில் ஸ்கந்த குருவானான் கான். மூவரும் தேவரும் முனிவரும் போற்றிடவே ஸ்கந்தாசிரமம் தன்னில் ஸ்கந்த ஜோதியுமாய் ஆத்ம ஜோதியுமாய் அமர்ந்திட்ட ஸ்கந்தகுரு இருளை அகற்றவே எழுந்திட்ட எங்கள் குரு. எல்லையில்லாத உன் இறைவழியைக் காட்டிடுவாய் முத்தியைத் தந்திடுவாய் மூவரும் போற்றிடவே நம்பினேன் உன்னையே நம்பினேன் ஸ்கந்தகுரோ. உன்னையன்றியும் உலகில் ஒன்றுமில்லை என்றுணர்ந்தேன் நன்கறிந்து கொண்டேன் நானும் உனதருளால் விட்டிடமாட்டேன் கந்தா வீடதருள் வீரே. நடுநெற்றித்தானத்து நான் உனை தியானிப்பேன் பிரம்ம மந்திரத்தை போதித்து வந்திடுவாய். சுழுமுனை மார்க்கமாய் சோதியை காட்டிடுவாய். சிவயோகியாக எனை செய்திடும் குருநாதா. ஆசை அறுத்து அறநடியை காட்டிவிடும் மெய்யடியராக்கி மெய் வீட்டில் இருத்துவிடும். கொங்கு நாட்டிலே கோயில் கொண்ட ஸ்கந்தகுரோ கொல்லிமலை மேலே குமரகுருவானவனே. கஞ்சமலை சித்தர் போற்றும் ஸ்கந்தகிரி குருநாதா கருவூரார் போற்றும் காங்கேயா கந்தகுரோ. மருதமலை சித்தன் மகிழ்ந்து பணி பரமகுரோ சென்னிமலை குமரா சித்தர்கருள்வோனே. சிவவாக்கியர் சித்தர் உனை சிவன்மலையில் போற்றுவரே பழனியில் போகருமே பாரோர் வாழ பிரதிஷ்டித்தான் புலிப்பாணி சித்தர்களால் புடைசூழ குமரகுரோ கொங்கில் மலிந்திட்ட ஸ்கந்த குருநாதா. கள்ளம் கபடமற்ற வெள்ளை உள்ளம் அருள்வீரே கற்றவர்களோடு என்னை களிப்புறச் செய்திடுமே. உலகெங்கும் நிறைந்திருந்தும் கந்தகுரு உள்ள இடம் ஸ்கந்தகிரி என்பதை நான் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன். நால்வர் அருணகிரி நவமிரண்டு சித்தர்களும் பக்தர்களும் போற்றும் பழனிமலை முருகாகேள். கொங்கு தேசத்தில் குன்றுதோறும் குடிகொண்டாய் சீலம் நிறைந்த சேலம் மாநகரத்தில் கன்னிமார் ஓடையின் மேல் ஸ்கந்தகிரி அதனில் ஸ்கந்தாசிரமந்தனிலே ஞானஸ்கந்த சத்குருவாய் அமர்ந்திருக்கும் சோதியே ஆதி மூலமான குரோ. அயற்சியை நீக்கிடுவாய் என் தளர்ச்சியை அகற்றிடுவாய். சுகவனே சண்முகனே சுப்பிரமணிய ஜோதியே பேரின்ப மகிழ்ச்சியையும் பெருகிடச் செய்திடப்பா. பரமானந்தமதில் என்னை மறக்கப்பாலிப்பாய். மால் மருகா வள்ளி மனவாழா ஸ்கந்தகுரோ சிவகுமரா உன் கோயில் ஸ்கந்தகிரி என்றுணர்ந்தேன். சோதிப்பிழம்பான சுந்தரனே பழனியப்பா சிவஞானப் பழமான ஸ்கந்தகுருநாதா. பழம் நீ என்றதினால் பழனிமலை இருந்தாயோ திருவாவினன்குடியில் திருமுருகனானாயோ. குமரா முருகா குருகுகா வேலவனே அகத்தியர்க்குத் தந்து ஆட்கொண்டாய் தமிழகத்தை.
கலியுக வரதனென்று கலசமுனி உனை புகழ்ந்தான். அவ்வைக்கு அருள் செய்த அருமுகவா ஸ்கந்தகுரோ, ஒழுக்கமொடு கருணையையும் தவத்தையும் தந்தருள்வாய். போகருக்கருள் செய்த புவன சுந்தரனே, தண்டபாணி தெய்வமே தடுத்தாட்கொண்டிடப்பா. ஆண்டி கோலத்தில் அணைத்திடுவாய் தண்டுடனே. தெய்வங்கள் போற்றிடும் தண்டாயுத ஜோதியே, ஸ்கந்தகிரி மேலே ஸ்கந்தகிரி ஜோதியானவனே, கடைக்கண்ணால் பார்த்திடப்பா. கருணையுள்ள ஸ்கந்தகுரு ஏழையை காத்திடப்பா. ஏத்துகிறேன் உன்னாமம், உன்னையன்றி வேறொன்றை ஒருபோதும் நம்புகிறேன். கண் கண்ட தெய்வமே கலியுக வரதனே, கந்தன் என்ற பேர் சொன்னால் கடிதாக நோய் தீரும். புவனேஸ்வரி மைந்தா போற்றினேன் திருவடியை, திருவடியை நம்பினேன் திருவடி சாட்சியாக. புவனமாதாமைந்தனே புண்ணியமூர்த்தியே கேள், நின்னாமமேத்துவதே நான் செய்யும் தவமாகும். நாத்தழும் பேரவே ஏத்திடுவேன் நின்னாமம், முருகா முருகாவென்றே மூச்செல்லாம் விட்டிடுவேன். உள்ளும் புறமும் ஒரு முருகனையே காண்பேன். அங்கிங்கெனாதபடி எங்கும் முருகனப்பா, முருகன் இலாவிட்டால் மூ உலகமேதப்பா. அப்பப்பா முருகானின் அருளே உலகமப்பா. அருளலா முருகன் அன்பெலா முருகன், ஸ்தாவர சங்கமமாய் ஸ்கந்தனாய் அருவுருவாய் முருகனாய் முதல்வனாயானவன் ஸ்கந்தகுரு. ஸ்கந்தாசிரமம் இருக்கும் ஸ்கந்தகுரு அடிபற்றி சரணம் அடைந்தவர்கள் சாயுச்சியம் பெற்றிடுவர். சத்தியம் சொல்லுகின்றேன் சந்தேகமில்லையப்பா. வேதங்கள் போற்றிடும் வடிவேலன் முருகனை நீ சந்தேகமில்லாமல் சத்தியமாய் நம்பிடுவாய். சத்தியமான தெய்வம் ஸ்கந்தகுருநாதன், சத்தியம் காணவே நீ சத்தியமாய் நம்பிடப்பா. சத்தியம் வேறல்ல ஸ்கந்தகுரு வேறல்ல, ஸ்கந்தகுருவே சத்தியம், சத்தியமே ஸ்கந்தகுரு. சத்தியமாய் சொன்னதை சத்தியமாய் நம்பியே நீ சத்தியமாய் ஞானமாய் சதானந்தமாகிவிடு. அழிவற்ற பிரம்மமாய் ஆக்கி விடுவான் முருகன். திருமறைகள் திருமுறைகள் செப்புவதும் இதுவேதான். ஸ்கந்தகுரு கவசமதை சொந்தமாக்கிக் கொண்டு நீ பொருள் உணர்ந்து ஏத்திடப்பா. பொல்லாப்பு வினையகலும் புறவி பிணியகலும் பிரமானந்தமுண்டு. இம்மையிலும் மறுமையிலும் இமையோர் உன்னை போற்றிடுவர். மூவருமே முன்னிற்பர் யாவருமே பூஜிப்பர். அனுதினமும் கவசத்தை அன்புடன் ஏத்திடப்பா. சிரத்தா பக்தியுடன் சிந்தையொன்றிச் செப்பிடப்பா. கவலை அகன்றிடுமே கந்தனருள் பொங்கிடுமே. பிறப்பும் இறப்பும் பிணிகளும் தொலைந்திடுமே. கந்தன் கவசமே கவசமென்று உணர்ந்திடுவாய். கவசம் ஏத்துவீரேல் கலியை ஜெயித்திடலாம். கலியென்ற அரக்கனை கவசம் விரட்டிடுமே. சொன்னபடி செய்து சுகமடைவாய் மனமே நீ. ஸ்கந்தகுரு கவசத்தை கருத்தூன்றி ஏத்துவோர்க்கு அஷ்ட ஐஸ்வர்யம் தரும் அந்தமில்லா இன்பம் தரும். ஆள்போல் தழைத்திடுவன் அருகுபோல் வேரோடிடுவன். வாழையடி வாழையைப் போல் வம்சமதைப் பெற்றிடுவன். 16 பெற்று பல்லாண்டு வாழ்ந்திடுவன். சாந்தியும் சௌக்கியமும் சர்வ மங்களமும் பெருகிடுமே. ஸ்கந்தகுரு கவசமிதை கருத்து நிறுத்தி ஏற்றுவீரேல் கர்வம் காமம் குரோதம் கலிதோஷம் அகற்றுவிக்கும். முன் செய்த வினையகன்று முருகனருள் கிட்டிவிடும். அறம்பொருள் இன்பம் வீடு அதி சுலபமாய் கிட்டும். ஆசாரம் சீலமுடன் ஆதிநேம நிஷ்டையுடன் கள்ளமிலா உள்ளத்தோடு கந்தகுரு கவசம் தன்னை சிரத்தா பக்தியுடன் சிவகுமரனை நினைத்து பாராயணம் செய்வீரேல் பார்க்கலாம் கந்தனையும். கந்தகுரு கவசமிதை ஒரு மண்டலம் நிஷ்டையுடன் பகலிரவு பாராமல் ஒரு மனதாய் பகருவீரேல் திருமுருகன் வேல் கொண்டு திக்குகள் தோறும் நின்று காத்திடுவான் கந்தகுரு. கவலையில்லை நிச்சயமாய். ஞானஸ்கந்தனின் திருவடியை நம்பியேனே கந்தகுரு கவசம் தன்னை ஓதுவதே தவமெனவே உணர்ந்து கொண்டு ஓதுவையேல் உனக்கு பெரிதான இகபர சுகமுண்டாம். என்னாலும் துன்பமில்லை. துன்பம் அகன்றுவிடும், தொந்தரவுகள் நீங்கிவிடும், இன்பம் பெருகிவிடும், இஷ்ட சித்தி கூடிவிடும். பிறவிப்பிணி அகற்றி பிரம்மனிஷ்டையும் தந்து காத்து ரட்சிக்கும் கந்தகுரு கவசமுமே. கவலையை விட்டு நீ கந்தகுரு கவசமிதை இருந்தபடி இருந்து ஏற்றிவிடு. ஏற்றினால் தெய்வங்கள் தேவர்கள் சித்தர்கள் பக்தர்கள் போற்றிடுவர் ஏவலுமே புரிந்திடுவர் நிச்சயமாய். ஸ்கந்தகுரு கவசம் சம்சயப்பேயோட்டும் அஞ்ஞானமும் அகற்றி அருள் ஒளி காட்டும். ஞான ஸ்கந்தகுரு நான் என்று முன்னிற்பன் உள்ளொளியாயிருந்து உன்னில் அவனாக்கிடுவன். தன்னில் உனை காட்டி உன்னில் தன்னை காட்டி எங்கும் தன்னை காட்டி எங்கும் உனை காட்டிடுவான். ஸ்கந்த சோதியான கந்தன் கந்தகிரி இருந்து தண்டாயுதம் தாங்கித் தருகின்றான் காட்சியுமே. கந்தன் புகழ் பாட கந்தகிரி வாருமினே கந்தகிரி வந்து நிதம் கண்டு உய்மின் சகத்தீரே. கலிதோஷம் அகற்றுவிக்கும் கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்து பாரில் புகழ் பெறுமின். கந்தகுரு கவசபலன் பற்றறுத்து பரம் கொடுக்கும். ஒரு தரம் கவசமோதின் உள்ளழுக்கு போகும். இருதரம் ஏற்றுவீரில் எண்ணியதெல்லாம் கிட்டும்.
3 தரம் ஓதின் முன்னிற்பன் கந்தகுரு. 4 முறை தினமோதி நல்லவரும் பெறுவீரே. 5 முறை தினமோதி பஞ்சாட்சரம் பெற்று 6 முறை ஓதி ஆறுதலை பெற்றிடுவீர். 7 முறை தினமோதின் எல்லாம் வசமாகும். 8 முறை ஏத்தில் அட்டமா சித்தியும் கிட்டும். 9 தரம் ஓதின் மரண பயம் ஒழியும். 10 தரம் ஓதி நித்தம் பற்றற்று வாழ்வீரே. கன்னிமார் ஓடையிலே நீராடி நீர் பூசி கந்தகுரு கவசமோதி கந்தகிரி ஏறுவிட்டால் முந்தை வினையெல்லாம் கந்தன் அகற்றிடுவான். நிந்தைகள் நீங்கிவிடும், நிஷ்டையுமே கைகூடும். கன்னிமார் ஓடை நீரை கைகளில் நீ எடுத்து கந்தனென்ற மந்திரத்தை கண்மூடி உருவேற்றி உச்சியிலும் தெளித்து உட்கொண்டு விட்டிட்டால் உன் சித்தமலமகன்று சித்த சுத்தியும் கொடுக்கும். கன்னிமார் தேவிகளை கன்னிமார் ஓடையிலே கண்டு வழிபட்டு கந்தகிரி ஏறிடுவீர். கந்தகிரி ஏறி ஞான ஸ்கந்தகுரு கவசமிதை பாராயணம் செய்துலகில் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் QR கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம்.